ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Pongal Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து 17/2/24 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடி இன்டர்வியூ மூலமாக 20,000 பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 20 பிளஸ் கம்பெனிஸ் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த 20 பிளஸ் கம்பெனிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முடிச்சவங்க வந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் வந்து யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ற மாதிரி தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரி வைஸ்க்கு வந்து சம்பளம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இதோடைய மற்ற டீடைல்ஸ், அதே மாதிரி அவங்களை எப்படி நம்ம கான்டாக்ட் பண்றது, எப்படி அப்ளை பண்றது, எங்க நடக்குது இந்த இன்டர்வியூலான்னு சொல்லிட்டு எல்லா டீடைல்ஸுமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதுலயே நீங்க வந்து உடனே எல்லா டீடைல்ஸும் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து கிரியேட் பண்ணிக்கக்கூடிய பிரைவேட் ஜாப்ல இருந்து போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸுமே இந்த வெப்சைட்ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது இனிமே லாகின் பண்ணாதுங்க, கண்டிப்பா லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஜாப் அப்டேட் வந்து கவர்மெண்ட் மூலியமா வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நீங்க லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இந்த லிங்க் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். வேலூர்ல தான் வந்து நடக்க போகுது இந்த இன்டர்வியூ. ஸோ அதோட லேண்ட்மார்க்ல இருந்து அட்ரஸ்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. காலையில 8 மணில இருந்து சாயந்தரம் 3 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. போன் நம்பர் நீங்க போன் பண்ணி கேட்க நினைச்சாலும் போன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் மூலியமா நடத்த போற இந்த இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20+ கம்பெனிஸ் வந்து கடந்துக்குது. இதுல சென்னையில இருந்து வருது, நாமக்கல்ல இருந்து வருது, கோயம்புத்தூர்ல இருந்து வருது, ஹைதராபாத், இந்த 4 லொகேஷன்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா கம்பெனிஸ் வந்து வரப்போறதா வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ கார்பரேட் சர்வீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 12வது முடிச்சவங்களுக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒர்க்கிங் லொகேஷன் 200 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. 10,000 முதல் 15,000 வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. கிரெடிட் அசஸ் அக்ரிமெண்ட் லிமிடெட்ல வந்து பாத்தீங்கன்னா 12th முடிச்சிருந்தாலே போதும் 100 காலி பணியிடங்கள் எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. 15,000 முதல் 25,000 வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. சேம் இதே கிரெடிட் அசஸ்ல வந்து டிப்ளமா அண்ட் டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100 காலி பணியிடங்கள், சேம் 15,000 இருந்து 25,000 வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபிட் ஃபார்மேஷன் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து ஜூனியர் சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 பேர்த்த வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. 15,000 இருந்து 25,000 வரை சம்பளம் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட் ஹோல்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு வந்து 100 எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. 10,000 இருந்து 15,000 வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. சேம் கம்பெனில நெட் டெவலப்பர், பிசினஸ் டெவலப்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க.
அண்டர் கிராஜுவேட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களும் நீங்க வந்து கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முத்தூட் பினான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டட்ல வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க தான் நீங்க வந்து ஒர்க் பண்ண போறீங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6019 காலி பணியிடங்கள் எடுக்க போறது வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து எடுக்க போறது வந்து பாத்தீங்கன்னா முத்தூட் பினான்ஸ்ல கண்டிப்பா நீங்க இதுல வந்து அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஜோவி ஹியூமன் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட்ல 10th முடிச்சிருந்தாலே போதும் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. 100 காலி பணியிடங்களை வந்து சொல்லியிருக்காங்க. HDB financial சர்வீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து வேலூர்ல ஒர்க்கிங் லொகேஷன் 100 காலி பணியிடங்கள் எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. பாரதி மேனேஜ்மெண்ட் சர்வீஸ்ல HR டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. சென்னை லொகேஷன்ல தான் நீங்க வந்து வேலை பார்க்க போறீங்க. 75 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25,000 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட்ல நேஷனல் ட்ரேட் சர்டிபிகேட் எலக்ட்ரீஷியன் ரிலேட்டட்ல ராணிப்பேட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. வெல்டரு, இன்ஜினியரிங் இதுக்கு ரிலேட்டட்ல, அதே மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, ஸோ இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாவே வந்து கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20,000 பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு கம்மியாகவும் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுல நீங்க கண்டிப்பா நீங்க போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ இதோடைய அபிஷியல் டீடைல்ஸா இருக்கட்டும் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இவ யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க அதுல பார்த்து நீங்க அவங்கள டேரக்டா கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த லிங்க் நீங்க கிளிக் பண்ணி இந்த நோட்டிபிகேஷன்ல போயிட்டு அந்த டீடைல்ஸ் நீங்க எடுத்து தெரிஞ்சுக்கலாம்.